Good morning good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். என்எஸ் விலாக்ஸ்னோட சார்பாக உங்களை அனைவரையும் வரவேற்கின்றேன். எல்லாரும் என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப முக்கியமான பதிவுங்கிறதுனால தான் அவசர அவசரமாக நான் வந்திருக்கேன். ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு எல்லாம் இது பண்ணுறதுக்குள்ளே அதுவே ஒரு மணி நேரம் ஆயிரும். அதுக்கெல்லாம் டைம் இல்லை, இது சீக்கிரம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி பிப்ரவரி மாதத்திற்கான மைத்ர முகூர்த்த நேரம். நாம் வந்து கடன் சுமையிலிருந்து விடுபட இப்போ வந்து நாட்கள் குறைவாக இருக்கிறதுனால தான் இது அவசர பதிவாக நான் கொடுக்குறேன். வேறு எதை பற்றியும் பேசலை. கடன் சுமையிலிருந்து விடுபட மைத்ர முகூர்த்த நேரம். அதாவது நம்ம ஒவ்வொருவனுக்குமே நம்ம கடன் வாங்கியிருப்போம். நகைக்கடன் இருக்குது, வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கணுன்னா கடன் வாங்கி வச்சுருப்போம். எதுக்குமே நம்ம கடன் வாங்கி இஎம்ஐ கட்டுறது, ஒரு பேங்க்கில் கட்டுறது, எதுக்கு எல்லாத்துக்குமே கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனை அடைபடுவதற்கென்றே இருக்கின்ற முகூர்த்தம் வந்து மைத்திர முகூர்த்தம். ஒவ்வொருக்கும் ஒரு முகூர்த்தம் இருக்குது. வீடு கட்டினா ஒரு முகூர்த்தம் இருக்குது, சாந்தி முகூர்த்தம் இருக்குது, வயசுக்கு வந்தால் முகூர்த்தம் இருக்குது, கல்யாண முகூர்த்தம் இருக்குது. ஒவ்வொன்றுக்குமே ஒரு ஒரு முகு அபிஜித் முகூர்த்தம், எல்லா முகூர்த்தமுமே இருக்குது. அந்த முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலும் சிறப்பாகத்தான் இருக்கும். அதனால தான் அவ்வளோ செலவு பண்ணி அந்த கல்யாணத்தை பண்ணுறோம். அந்த நல்ல நேரத்தில் பண்ணணும், அதற்குரிய ஒரு பவர் வந்து அதுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இது இப்போ வந்து பிப்ரவரி மாதத்திற்கான மைத்ர முகூர்த்தம். முதல்ல மைத்ர முகூர்த்தம் என்றால் என்ன? மைத்ர முகூர்த்தம் என்பது அனுச நட்சத்திரம் திருஷ்டிக லக்கணம் சேரக்கூடிய அந்த நேரம், செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு நேரம், அது வந்து மைத்ர முகூர்த்தம். இது ஒன்று. இன்னொன்று, அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னத்தோடு கூடிய நேரமும், அதாவது செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டு இருக்கின்ற அந்த நேரமே மைத்ர முகூர்த்த நேரம். இது வந்து ரெண்டு மைத்ர முகூர்த்த நேரம். ஒவ்வொரு மாதத்தில் ஒரு ரெண்டு வரும், மூணு வரும். இந்த மாதம் நமக்கு ரெண்டு கிடச்சிருக்குது. நாம் வந்து இதெல்லாம் செஞ்சால் சரியாயிருமா இல்லைன்னா, நம்ம பிறந்த கால ஜாதகம் எதுவுமே ஒரு பொது பலன்தான். நம்மளுடைய பிறந்த கால ஜாதகம் என்ன சொல்கின்றதோ அதன்படி தான் எல்லாமே நடக்கும். நம்ம அதனோட இதை வச்சு பார்க்கும் பொழுது தான் நமக்கு என்ன இது இருக்குன்னு இருக்குது. ஆனாலும் இதை நாம் கடைபிடிக்கலாம். இதில் அதே மாதிரி திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், ஆற்காடு பஞ்சாங்கம்னு இருக்குது. அந்தந்த பஞ்சாங்கத்தில் வருகின்ற அந்த நேரமே கொஞ்சம் மாறுபடும். ஆனால் திதி ஒன்றா தான் இருக்கும். அதனால் ஒன்றும் தவறில்லை. அவரவர்கள் கடைபிடிக்கின்ற ஒரு பஞ்சாங்கத்தின் அடிப்ப அடிப்படையில் தான் இந்த நேரத்தை குறிப்பாங்க, திருக்கணிதம், வாக்கியம். அதனால் இதில் ஒன்றும் இது இல்லை. நாம் வந்து திருக்கணிதப்படி தான் நாம் இது பண்ணுறோம். கோவில்களில் இன்றமும் இன்றும் எல்லா பூஜை முறைகளும் வாக்கியப்படி தான் நடக்கும். அதனால் ஒன்றும் தவறில்லை. வாக்கிய இது வந்து சரி. பஞ்சாங்க அடிப்படையில் பிப்ரவரி இப்போ நம்ம நேரத்தை பார்க்கலாமா, நாளை பார்க்கலாமா? பிப்ரவரி நாலாம் நா நாலாம் தேதி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை காலை பத்தரை டு பன்னெண்டு இருபது வரைக்கும் இருக்குது. மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தோடு கூடிய நேரம்.
வந்து ஒன்று. இரண்டாவது மறுபடியும் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்தரை டு பன்னிரெண்டு இருபது வரைக்கும் இருக்குது. மேஷ லக்னம் அஸ்வின் நட்சத்திரத்தோடு கூடிய நேரம். இன்னொன்று வியாழக்கிழமை இரவு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி பதினொன்று ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ரெண்டு இருபத்தி ஒன்று வரைக்கும், அதாவது வியாழக்கிழமை இரவு, அதாவது இங்கிலீஷ் மாத தேதினா பன்னெண்டோட முடிஞ்சிடும், அப்போ வந்து வெள்ளிக்கிழமைன்னு வந்துடும். அதனால் பிப்ரவரி இருபது செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினொன்று ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ரெண்டு ரெண்டு பத்து வரைக்குமே இருக்குது. விருச்சிக லக்கணம் அனுச நட்சத்திரத்தோடு கூடிய நேரம். மாதம் ரெண்டு அல்லது மூணு வரும். இது வந்து இந்த தடவை ரெண்டு நமக்கு வந்திருக்குது. முகூர்த்தம் குறித்து செய்யும் எந்த ஒரு செயலுமே நல்லா தான் இருக்கும். இதை வந்து உங்களுக்கும் நீங்கள் செய்யலாம், மற்றவங்களுக்கும் இதெல்லாம் சொல்லுங்கள், தெரியப்படுத்துங்க. நமக்கு என்னைக்கு எனக்கும் ஏழு எட்டு லட்ச ரூபா கடன் இருக்குது, அதுதான் தீராத கடன். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க. அப்போ கடன் எவ்வளவு பெரிய மன இது மன இதுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கே புரியும். அதனால் நாம் இந்த கடனை அடைபடுவதற்கென்றே ஒரு பேங்க்கில் வாங்கியிருப்போம். அந்த நேரத்துக்கு நம்மளால் கொண்டு போய் கட்ட முடியாது. ஒரு அசலில் ஒரு நூறுரூபா, அந்த வட்டிக்குன்னு ஒரு நூறுரூவா எடுத்து வச்சு அதை ஒரு ஒரு கடை ஒரு பேங்க்குக்கா இஎம்ஐக்கா நம்ம யார் யார்கிட்ட என்னென்ன கடன் வாங்கியிருக்கோம் அந்தந்த கடனுக்கு உண்டான ஒரு இதை எடுத்து வச்சு ஒரு கவரில் போட்டு நீங்கள் வச்சுருங்க. அதுவும் அந்த அருகம்புல்லோடு சேர்த்து நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப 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 சிறப்பானது. பிள்ளையாருக்கு நீங்கள் அருகம்புல் வச்சிங்கனாவே நம்மளோட அத்தனை கடன்களும் குறைஞ்சிரும். எப்போ முடியுதோ அப்போ நம்ம இது பண்ணுறது. அதனால் நீங்கள் வந்து இதை நீங்கள் சேர்த்து அந்த கவரில் சாமி முன்னாடி வச்சுட்டிங்கன்னா அப்புறம் கொண்டு போய் நீங்கள் எப்போ கட்டுறீங்களோ அதோடு சேர்த்து அதை கட்டிடுங்க, நம்மளோட கடன் குறைஞ்சிரும். அதனால் நிச்சயம் இது வந்து நன்றாக இருக்கும் என்று நான் மனதார இது பண்ணுறேன். இப்போ நேரம் குறைவானதுனா அவசர பதிவாக நான் கொடுக்குறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment. N S vlogs Natarajar Sivakami தாயாருனுடைய இந்த என்எஸ் விலாக்ஸ் வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். எதையும் நான் மிகைப்படுத்தி நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம ஒரு சராசரியான அமைதியான வாழ்க்கை தான் நம்ம வாழணும். தூங்கி எழுந்திரிச்சோன்னா குளிச்சோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, குழந்தைங்க, இதுதான் நம்மளோட அன்றாட தேவை இதாக இருக்கும். நான் மிகைப்படுத்தி இதை செய்யுங்க அதை செய்யுங்க இந்த மாதிரி அதெல்லாம் கிடையாது. தெய்வம் தான் நமக்கு துணை. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. அதனால் நம்ம தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இது பண்ணலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இது பண்ண வேணாம். முடிக்க முடிஞ்ச நேரம் பாருங்கள். இல்லாட்டி ஏன்னா நாம் தூங்கி எந்திரிச்சு நம்ம ஆயிரம் வேலை இருக்கும், ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் இது பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில்.